அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஐநூற்றி மூணு பெருக்கல் நானூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஒன்று இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் பி போலியும் சி போலியும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. டூ டிஜிட் பாஸ் ஆயிருக்கு நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஐநூற்றி பதினேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தம்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி பாஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தம்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி பாஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஒன்பது ஒன்று அஞ்சு. இந்த மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி தொண்ணூத்தொன்று. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தொன்று நூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்மளை பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தேழு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினொன்று முந்நூற்றி அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது எட்நூற்றி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினாலு எட்நூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது முந்நூ இரநூத்தி நாற்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போலில் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தொன்று இரநூத்தி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தெட்டு ஜீரோ அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபது எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பது ஜீரோ எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம்.
ஜீரோ எழுபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாறு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது. ஒன்பதாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஏழு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி பதினாறு எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஜீரோ முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஜீரோ அறுபத்தஞ்சுல கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஜீரோ அறுபத்தி அஞ்சு. இதில் ஜீரோவும் அஞ்சாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி மூணு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஜீரோ பார்த்தோம்னா பி ஏ, அதாவது அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி மூணு பெருக்கல் நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஒன்பதாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தஞ்சு ஜீரோ ஜீரோ அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ ஜீரோ அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ அஞ்சு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி எட்டாம் தேதி Karunya plus ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெட்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வரல நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறத பெட்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு நண்பா. அதாவது மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு பதினாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து இருபது நாள் ஆச்சுன்னு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. மூணாம் நம்பர் பி போல் வந்து பத்து நாள் ஆச்சுன்னு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து நாற்பத்தொம்பது நாள் ஆச்சு. அதாவது ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டுருக்குது நண்பா. இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதமாக ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சுன்னா ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து முப்பத்தி நாலு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, இன்றைக்கி ஒன்று கொடுத்துக்கிறாங்க. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பன்னு பதிமூணு நாள் ஆச்சு நண்பா. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு நண்பா. அதாவது மாதத்தில் பாதி நாளுக்கு மேலே தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து அறுபத்தஞ்சு நாள் ஆச்சு. அதாவது ரெண்டு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் ஒன்பதாம் நம்பர். இப்போ பாருங்கள் எட்டு ஒன்பது ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. அது பிசி போர்டு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா மூணு நாளுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுன்னு கொடுத்துருந்தாங்க. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா அது அப்படியே பிசி போர்டில் கொடுத்துருக்காங்க. போன மாதமும் இதே மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதம் இதே மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க நண்பா. ஏற்கனவே கொடுத்த நம்பர் தான் ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க நண்பா. அப்புறம் அதுவும் போக நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம், ரொம்ப நாளாக வராத நம்பர் கூட தான் வின்னிங் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பதிமூணு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி எட்டாம் நம்பர் வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், மூணாம் நம்பர், ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஜீரோ, ரெண்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டூ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.